வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் புதன்கிழமை காலையில நடக்கிற மணப்பாறை மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா கலப்பின மாடுகளோட வளர்ப்பு கிடாரிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். போன வாரத்துல 6500 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருந்தாங்க. இந்த வாரத்துல நீங்க எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து இருக்குன்னு தெரியல. கன்றுகள் எல்லாமே பார்க்குற ஜம்முன்னு இருக்கு. எல்லாமே ஜெர்சி தான் அதிகமா இங்க விற்பனைக்கு வந்துருக்கு. ஓகே, அப்படியே உள்ள பதிவு போறா இந்த வாரம் விற்பனை நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவு போவோம்.
விலைவாசி சொல்லப்பா.
ஆமாங்க. அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
என் பேர் அருணாச்சலம், தேராவூர் மேட்டுப்பட்டி.
இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணு கொண்டாந்தீங்க?
நான் 7 கன்று கொண்டாந்தேன்.
7 கண்ணு.
ஆ, அவங்க கண்ணு குட்டி 8 ரூபா 9 ரூபான்னு வித்துட்டேன்.
என்ன ரேட்டுங்கண்ணா முடிஞ்சுது? எல்லாம் எத்தனை மாசம் கண்ணுக்குட்டி இருக்குங்க?
எல்லாம் ஒரு வருஷத்து கண்ணு குட்டி.
ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி.
ஆ,
இந்த சந்தையில வந்து ரேட் எப்படிங்க? விற்கிறவங்களுக்கு நல்ல ரேட்டா இல்ல வாங்குறவங்களுக்கு நல்ல ரேட்டா?
இந்த வருஷம் மழை பெய்யலைங்கவும் ஒன்றும் விலைவாசி இல்லை.
விலைவாசி இல்ல, அதனால வாங்குறவங்களுக்கு நல்ல காசு.
ஆமாம்,
சரி சரி. ஒவ்வொன்றும் என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுங்க?
ஒன்று 8 ரூபா 9 ரூபா 10 ரூபா.
ஒரு வருஷம் கண்ணுக்குட்டியாங்களா?
ஆமாம்.
சரி சரிங்க.
ஆ
சரி, அப்ப கண்ணுக்குட்டி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குங்களா?
ஆ உடனே கிடைக்கும்.
உடனே கிடைக்கும்.
ஆ,
இது போக எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நாங்கள் டெய்லி வாரம் 10 ரூபாய் வச்சு வச்சுருப்போம்.
அதுவா வாங்கி கொடுப்பீங்க.
ஆ, வாங்கி கொடுப்போம்.
சரி, அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் 97 51 74 59 69.
எந்த ஊர்ல நீங்க?
தேராவூர் மேட்டுப்பட்டி, விராலிமலை யூனியன்.
மேட்டுப்பட்டி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
என் பேர் அருணாச்சலம்.
அருணாச்சலம். சரி ஓகேண்ணா. அது உள்ள பார்த்தோம்னா ஜெர்சியில் சேர்ற செவலை சட்டை மும்முரமாக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. ரேட்டு கட்டுப்படி விளையாட்டுருக்கு, அப்படியே கிளம்பி வந்துட்டாங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா இந்த ரெண்டு ஜெர்சியில் இருக்குது. இது என்ன ரேட்டு வருதுன்னு தெரியல. அவர் கொஞ்சம் வேலை பேசின மும்முரத்தில் பிஸியாக இருப்பார் இருக்கு. அப்படியே நம்ம அடுத்து போயிடலாம். அது என்ன ரேட்டு வருதுங்க? அந்த கண்ணுக்குட்டி என்ன ரேட் சொன்னாங்க? ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா?
ஆ எடுத்துக்கோங்க, நல்லா எடுத்துக்கோங்க.
இந்தாங்க அப்படியே. இந்த செவலை சட்டை என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
செவலை சட்டை 10,000 வருதுங்க.
10,000. எத்தனை ஒரு வருஷம் கன்று இருக்குங்களா?
8 மாதம் இருக்கு.
8 மாசம் கண்ணு. சரி சரிங்க. இந்த ரெண்டு ஜெர்சி கண்ணுங்க,
இது ரெண்டும் ஜெர்சி தான்.
இது எத்தனை ரேட்டு வருதுங்க?
இது 32,000 சொல்லிட்டேன்.
32 ரெண்டும் சேர்ந்து.
ஆமாங்க,
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷ கண்ணு. சரி சரி. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
இப்போ மந்தமாக தான் போகுது.
மந்தமா தான் போகுது. இன்னைக்கு வரத்தும் கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
நல்லா பேசுற ஊர்ல ஒருத்த புட்டேன். 9 9 9 பேர்த்த ஒருத்த புட்டேன்.
ஓ, அதெல்லாமே அப்படியே வரும்.
சொல்லட்டு.
சரி ஓகே, சரி ஓகே.
ஆ
நான் இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
கிடாரி எல்லாம் வேணா வார வாரம் ரெகுலராக இங்கே சந்தைக்கு வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் இருப்பேன் இந்த இடத்துல.
ரூபா 7 ரூபாய்க்கு.
7 ரூபாய்க்கு கேட்குறாரு. சரி ஓகே, உங்கள் நம்பருக்கு இது இருந்தால் கொடுத்துருங்க.
சொல்லுங்க.
நம்பர், ஃபோன் நம்பருக்கு இது
என் நம்பர் தான் உங்களுக்கு இருக்குமே.
இல்லை இல்லை சொல்லிருங்க சொல்லிருங்க. மறுபடியும் இருந்தா.
99 76 83 40 68.
ஆ 68. ஊர்னா மணப்பாறையா?
ஊரு இந்த ஊரே தான், மணப்பாறை தான்.
மணப்பாறையே தான். சரி ஓகேண்ணா. அதே மாதிரி ஜெர்சி கருப்பு ப்ளஸ் செவலை சட்டையில் இருக்குது. அண்ணா இது என்ன விலை வரும்?
9 ரூபா சொல்கிறாங்க.
9 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? அப்படியே கொடுங்க. இது எத்தனை மாதம் கண்ணுக்குட்டிண்ணா?
இது 6 மாதம் கண்ணு.
6 மாதம் கண்ணு. இப்போ நீங்கள் விலை பேசிட்டு இருக்கீங்களா? முடிஞ்சுதா?
இல்லை, விலை தீர்த்து நான் பிடிச்சிருக்கேன்.
பிடிச்சிருக்கீங்க. எத்தனை ரூபா சொல்லி எத்தனை ரூபாய்க்கு முடிச்சிங்க?
9 ரூபா சொல்கிறேன், 7.5 கொடுத்துருவேன்.
7.5னா கொடுத்துருவீங்க. சரி சரி. நீங்கள் வளர்த்துற கொண்டு வரீங்களா இல்லை வியாபாரியா?
இல்லை, நான் வியாபாரி,
வியாபாரி தான். இப்போ கண்ணு வேணாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கி தருவீங்க.
வாங்கி தருவான்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
என் பேர் கோபாலுங்க.
கோபால்.
ஏ கோபால்.
சரிங்கண்ணா. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தை விலை நிலவரம் எல்லாம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு விலையெல்லாம் சுமாராக இருக்குதுங்க. அப்படி ஒன்றும் விரிவான விலை இல்லை, பெருசாக இல்லை.
பெருசா இல்லை. சரி சரிங்க. எத்தனை உருப்படி கொண்டாந்துருந்தீங்க?
7 உருப்படி கொண்டு வந்தால் 4 கொடுத்தாச்சு, 3 இருக்குதுங்க.
இந்த 3 நிற்கிது.
ஆமாங்க.
இது ஒன்று என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
ஒன்று 9 ரூபா வருதுங்க, மிச்சம் 2 வந்து 24 ரூபா வருதுங்க.
ரெண்டு சேர்ந்து 12 12 வருதுங்களா? சரி சரிங்க. இது எத்தனை மாதம் கன்று இருக்குங்க ஐயா? அந்த பொடி கன்று
இது ஒரு வருஷத்துக்கு கண்ணுங்க, அது 1.5 வருஷத்துக்கு கண்ணுங்க.
1.5 வருஷ கன்று.
ஆமாங்க.
சரி சரிங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க.
89 400 63 166.
166. பேரு?
செல்வராஜுங்க.
செல்வராஜ். சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படியே பார்த்தோம்னா ஜெர்சியில் சேர்ற இன்னொரு செவல மாடு இருக்கு. பால் முடி கூட மாறாம இருக்குன்னு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க இந்த கண்ணு? பொடி கண்ணு.
விலையா 57 ரூபா சொன்னேன்.
ம் ஆ
57 ரூபா சொன்னேன்.
5700ங்களா? சரி சரிங்க. இது எத்தனை மாதம் கண்ணு இருக்குங்க?
சும்மா 2-3 மாதம் கணக்கு.
3 மாதம் கண்ணு தான். சரி அந்த செவலைங்க இது எத்தனை மாதம் கண்ணு இருக்குங்க?
இது வந்து 1.5 வருஷம்
1.5 வருஷம். இது என்ன விலை வருங்க?
கேட்கறது 23 கேட்குது,
23 கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற விலை 26 சொல்கிறீங்க.
26 சொல்லுது.
சரிங்க ஐயா. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் நல்லா 1.5 வருஷம் கன்று பார்க்கறதுனால ஜம்முன்னு இருக்குது. வீட்டுக்கு ஏற்ற மாடுகள் இங்கே இருக்கிற மணப்பாறை ஏரியாவில் இருக்கிற மாடுகள் எல்லாமே கொஞ்சம் சைஸ் மாடுகளாக தான் இருக்கும். ஆனால் இது என்ன ரேட்னா வரும்?
2000 ரூபா சொல்கிறேன்.
2000 ரூபாயா? புடிங்க, இந்த புடிங்க.
8500 ரூபா.
8500. எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா?
6 மாதம்.
6 மாசம். 8500 சொல்றாங்க. கண்ணு நல்லா சூட்டிப்பா இருக்க மாட்டிருக்கு. இன்னைக்கு என்ன எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
4
4. விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
நல்லா போயிட்டு
நல்லா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி கன்றுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
96 55 66 79 04.
7904. சரி, ஓகேண்ணா. அதே போல் பொடிகள் எல்லாம் நிறைய விற்பனைக்கு வந்திருக்கு. பால் முடி கூட மாறாம. பாருங்க, இது எல்லாமே நிறைய கன்றுகள் இருக்கு. ஆனால் இதெல்லாம் கண்ணுக்குட்டி எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் ரேட்ண்ணா?
எது
இந்த பொடுசெல்லாம்
6,000க்கு மேலேப்பா.
6000 ரூபாய்க்கு மேலே.
ம்
எத்தனை ஒரு 4 மாதம் கன்று இருக்குமா?
என்ன ஒரு 6 மாதம் கன்று.
6 மாதம் கன்று. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா.
சரி.
6 ரூபாய்க்கு மேலே பேசுன வேலை அனுசரிச்சு தருவீங்களா? ஆஹா.
ஏய், ஒழுங்கா திரும்பி பார்த்து வரைய சொல்லு.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, விடுங்க விடுங்க. தம்பி, நீ எங்க வந்த? ஆ, மாடு வாங்க.
மாடு வாங்க.
எங்க அப்படியே பிடிங்க. எத்தனை படிக்கிறீங்க?
Fifth standard.
5th standard. எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க வீட்டில்?
4 இருக்கு.
4 இருக்கு. அது போக இப்போ
கண்டு கண்டு
கண்டே 3 கண்டு இருக்கு.
ரெண்டு வெள்ளாட்டு ஆட்டுக்குட்டி இருக்கு.
ஆ, ஆட்டுக்குட்டி இருக்கு. அப்புறம் வேற என்னென்ன வச்சிருக்கிறீங்க?
ஒரு செம்பரி.
செம்பிளி குட்டியா? சண்டை கடாயா?
இல்லை, இப்போதே குட்டி.
இப்போதான் குட்டியா வாங்கியிருக்கீங்க. சரி சரி. உங்க பேரு?
திவான் திவான்.
திபான். அடேங்க அப்பா. சரி ஓகே, ரொம்ப நன்றி. அப்படியே படிக்கிறத விட்டுறக்கூடாது, நல்லா படிக்கணும் சரியா? சரி. மாட்டு அப்படியே நாட்டு மாட்டு கண்ணு வந்திருக்க மாட்டிருக்கு. ஆனா இது நாட்டு மாட்டு கண்ணு என்ன ரேட்னா வரும்? அப்படியே இது பிடிங்க.
ஒரு 6 ரூபா வரும்ண்ணா.
6 ரூபா. இது எத்தனை மாசம் கடாரி கண்ணுங்க?
3 மாதம் ஆச்சுண்ணா.
3 மாசம் ஆன கண்ணு. நான் 6 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. இந்த கடாரி இல்லைண்ணா
இந்த கிடாரியெல்லாம் 4 ரூபா வரும்.
4 ரூபா. எத்தனை ஒரு 3 மாசம் இருக்குங்களா?
3 மாதம்.
3 மாசம். நாட்டு மாட்டுலேயே கண்ணுக்கு ஜம்முன்னு இருக்கு நல்லா. திமிழ் மட்டும்தான் இல்லை. சரி ஓகேண்ணா. நீங்க எப்படி வார வாரம் ரெகுலர் இங்கே சந்தைக்கு வந்துருவீங்களா?
ஆமாண்ணா,
இன்னைக்கெல்லாம் விற்பனை எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு நார்மலாக தானே இருக்கு.
நார்மலாக தான் இருக்கு. சரிண்ணா. சரி ஓகே, ரொம்ப சந்தோஷம். அப்படியே கொஞ்சம் பெரிய தரத்தில் இருக்கிற கன்றுகளை பார்த்துருவோம். அண்ணன் மும்முரமாக எமோஷனில் பேசி வரட்டு இருக்கு.
நல்லா அழகா இருக்கு. அண்ணா இதெல்லாம் என்ன ரேட் வரும்? அவர் தான் கேட்கணுமா? ஐயா அப்படியே இது பிடிங்க. ஐயா வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க?
பேசி பேசி
எங்கிருந்து வர்றீங்க? நெய்வேலி. இன்னைக்கு வந்து எத்தனை கண்ணுக்குட்டி கொண்டாந்தீங்க?
10.
10 உருப்படி. இதெல்லாமே உங்களுதா?
ஆமாம்
எல்லாம் பொடி கண்ணுல இருந்து 1.5 2 வருஷம் கண்ணு முட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம்.
இந்த பெரிய கண்ணெல்லாம் என்ன ரேட் வருதுங்க ஐயா?
5000.
5000. எத்தனை 1.5 வருஷம் இருக்குங்களா? 1.5 வருஷம் கண்ணு 5 ரூபா. அந்த பொடி கண்ணுங்க
5 ரூபா. 5 ரூபா.
5 ரூபா 6 ரூபா வரும். 5 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்களா? 10 ரூபாய் வேணாந்தீங்க. விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க?
விற்பனையெல்லாம் கொஞ்சம் பதமாக இருக்கு.
ஓ மதமா இருக்கு. சரி சரி. இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தையெல்லாம் வாங்குறது
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகே. உங்க பேரு?
பேர் பெரிய தம்பி.
பெரிய தம்பி. சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. அது போக இதெல்லாமே பெரிய தரத்தில் இருக்கிற கன்றுகள் பார்க்குற நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. அதுலயே நாட்டு மாட்டு கன்று ஒன்று இருக்க மாட்டிருக்கு.
போகுது யூடியூப்ல.
கண்ணு பார்க்குற ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கு. பார்த்துட்டு வாங்கிக்கலாம். மும்முரமா விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 4-5 கன்று வச்சிருக்கிறாரு. 4-5 கன்று நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே இதில் பார்த்தோம்னா இங்க ஒரு மாடு வச்சிருக்காங்க. ஆமாம், பிரீடிங்ல சிந்து கிராஸ்ல சேருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் இங்கே வந்தால் வாங்கலாம். இது ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்குள்ளதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே விலை சொல்ல மாட்டாங்க. நிறைய கன்றுகள் இருக்கு. இது வேணா பார்க்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு நாட்டு மாட்டு கன்று. அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். எல்லாம் மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாமே ஒரு 2.5 வருஷம் இருக்கிற கடாரிகள்.
இவ்வளவுதான் நின்னாரு, இவ்வளவுதான் நின்னாரு. ஒரு பேட்டி கொடு வா.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
ஏ வாயா. இது வந்து 17 ரூபா வரும் ஐயா.
17. 2 வருஷம் இருக்குங்களா?
ஒரு வருஷம் தான்.
ஒரு வருஷம் தான் ஆகுது.
வாயா மாரியாப்பா.
இதெல்லாம்ண்ணா?
இதா இது 17, அது 20, அது 21.
ஓ 17, 20, 21 அந்த ரேஞ்சுக்கு வருது. எல்லாம் 1.5 வருஷம் இருக்குமா?
அது 1.5 வருஷம் கூட இருக்கும்.
அது 1.5 வருஷம் தான் ஆகுது. சரி ஓகேண்ணா.
அப்படி 17 கூட.
அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். இங்கே எல்லாமே கொஞ்சம் மும்முரமாக பிஸியாக இருப்பாங்க.
ஆனா இந்த கருப்பு சட்டை என்ன ரேட் வரும்? இது
கருப்பு கடைங்களா? இது 30 ரூபா வருங்க.
30 ரூபா. அது எத்தனை 1.5 வருஷம் கன்று இருக்குங்களா?
ஒரு வருஷம் கணக்கு.
ஒரு வருஷ கன்று 30 ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. இந்த ஜெர்சி எல்லாம்ண்ணா
இது கேட்குறீங்களா? எது கேட்குறீங்களா?
அது
இந்த பெருவிட்டு ரெண்டு பல்லு, இது 32 ரூபா வரும்.
32. அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குல்லங்க, அது
அது ஒரு 25 ரூபா வரும்.
25. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படின்னு கொண்டாந்தீங்க?
ஒரு 15 கொண்டு வந்தோம்.
15. விற்பனை எப்படி போயிட்டு இருக்குங்க?
பரவாயில்லைங்க, சுமாராக இருந்துச்சு.
சுமாரா இருக்கு. நீங்க வந்து இங்க மணப்பாறையில ஃபார்ம் வச்சிருக்கீங்க.
மணப்பாறை வச்சு
இந்த மாதிரி ஜெர்சியில வந்து நல்ல கண்ணு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
கிடைக்கும்.
இப்போ ஜெர்சி மட்டும் தான் பண்றீங்களா, வேற பிரீடும் பண்றீங்களா?
ஜெர்சி, ஹெச்எப்பு, சிந்து கலப்பு.
சிந்து கலப்பு இதெல்லாமே கிடைக்கும். அப்படியே நம்பர் இருந்தால் சொல்ல முடியுங்களா, இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
எது வந்தாலும் வாங்கிக்கலாம். நம்பர் வேணால் சொல்கிறேன்.
சொல்லிடுங்கண்ணா.
95 24 64 39 92.
92. எத்தனை ரூபாயிலிருந்து எத்தனை ரூபா மட்டும் ஸ்டார்டிங் ரேட் வருங்க உங்ககிட்ட?
10 ரூபாயில வந்து 30 ரூபா வரைக்கும் இருக்குது.
30 ரூபா மட்டும் வாங்கிக்கலாம். அதாவது கிடாரி கன்றுகள் மட்டும். பெரிய பெரிய மாடு வேணும்னா
பால் மாடு வேணும்னா இருக்குது. அங்கிட்டு அங்கிட்டு போகணும்.
அது அந்தல போய் வாங்கி தந்துடலாம். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர்?
என் பேர் விஜய்.
விஜய். ஓகே, இதெல்லாமே அவங்க மாடு தான். 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மெயின் வந்தீங்கன்னா கொண்டாடும் போதே சாமி கும்பிட்டு கொண்டாடுவாங்க. அது பூராமே அவங்க மாடு தான். அது போக வாங்கி கட்டி வச்சுட்டாங்க நிறைய மாடுகள். நம்ம தட்டிருச்சு. இந்த கிடாரி கன்றுகள்லாம் நேற்று விலை முடிஞ்சதாகவும் இருக்கலாம், இல்லை இன்னைக்கு காலையில் வாங்கி நேரத்தில் வாங்கி கட்டி வச்சதாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல தரமான விலை குறைவாக கன்றுகள் வேணும்னா நம்ம மணப்பாறை சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். விலை பேசிகிட்டு இருப்பாங்களாட்டு இருக்குது. சரி, ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம் நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.